ஏய், இன்னைக்கு நம்மளை பிடிச்சது எல்லாமே வாங்குறோம், சரியா?
ஆமா, இந்த வாட்டி நம்ம மிஸ் பண்ணனா எப்பவுமே மிஸ் பண்ணிடுவோம்.
ஐயோ ஆமாப்பா,
எனக்கு வாங்கி தரலன்னா நான் கடையில் போட்டு உடஞ்சிருவேன்.
உருண்டு பிறண்டுவியா? ட்ரெஸ் எல்லாம் அழுக்காகுமே.
முதலாளி, அந்த உக்காந்துருக்கானே அவன் 1 நம்பர் ஃப்ராடு. அது மட்டும் இல்ல, அவன் ஃபேமஸ் களவாணி பையன்.
ட்ரெஸ் அழுக்குனா நான் துவைச்சிக்கலாமே.
ஏய், நீ வேணா உருளு, நான் வேணா விளையாட்டு சாமான் வாங்கிக்கிறேன்.
இல்லை, நீ உழுது, நான் வேற வாங்கிக்கிறேன். ஏ வேண்டாம், நம்ம ரெண்டு பேருமே உழுடலாம்.
ஏய் ஆமா, போனாக்கா சேர்த்து உருள வச்சிடலாம்.
அதிகமா
என்ன என்ன பிளான் பண்ணீங்க?
சீக்கிரம் போகணும், அப்பதான் வந்து சீக்கிரம் வர முடியும்.
சீக்கிரம் போலாமா?
ஏதோ உருண்டு பிறண்டு அப்படின்னு பிறண்ட சட்னி ஏதாவது வாங்கி தரதா?
அதான்
ஆ அதான் அதான் அதான்.
அதான் உருண்டையா இருக்கிற லட்டு வாங்கலான்ட்டு இருந்தேன்.
ஆ
பிறண்டு என்ன மாதிரி இருந்துச்சு?
பரண்டு சட்னி.
பிரண்டு வந்து இது என்னது, இது கரண்டி, பரண்டு கரண்டி.
ம்.
அதுக்கு
ஓ, பிறண்டு கரண்டி, என்ன ரைமிங்க. ஷோ கடை.
அம்மா மீச வந்துருச்சு எனக்கு.
ஏ படா, ஒருத்தனுக்கு எந்திரிக்கவே முடியலையா, மீச வளருதான். ம் சரி, வாங்க வாங்க.
போனாக்கா வாக்கா.
பபக்க பபக்க பபக்க.
போயிடலாமா? போலாமா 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 போலாமா?
நீ உருண்டு பிறண்டு கரண்டு உனக்கு ஏதாவது இருக்குதா?
அப்படின்னா
என்னன்னா இந்த லீவு 10 நாள் லீவ் விட்டுருக்குறாங்க. இந்த 10 நாள் லீவில் எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கேயும் கூட்டிகிட்டு போக மாட்டேன். பட் ஒரு சின்ன ஷாப்பிங் மாதிரி போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். என்ன
அம்மா வந்து இங்க விட்டுட்டு தான் போறது.
அதனால் சின்ன ஷாப்பிங்க்கு கிளம்பியாச்சு. இப்போது இந்த ஷாப்பிங் போயிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்க்கலாம். ஓகே, இவங்க உருண்டு பிறண்டு கரண்டு முரண்டு எது கேட்டாலும் நான் வாங்கி தர போகிறதில்ல. இவங்க எப்படி ஷாப்பிங் பண்ண போகிறாங்க பார்க்கலாமா?
பாத்துடலாமா பாத்துடலாமா? நாங்க வாங்க பாரு, அந்த கம்ப்யூட்டரை வெடிச்சு சதறணும்.
பார்க்கலாமே. பாத்திரலாம் எப்படி வாங்குறாங்கன்னு.
அம்பானியோட கண்ணெல்லாம் பிதுங்கிரும்.
சரி சரி வாங்க. போனா வரலையாம்மா, நடங்க போகலாம், நடங்க போகலாம்.
ஆமா வாங்க போலாம்.
சரி. நாங்கள் இப்போது எங்கே வந்திருக்கோன்னா lulu mall க்கு தான் வந்திருக்கோம். ஏன் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, எனக்கு வீட்டில் கொஞ்சம் மளிகை சாமானெல்லாம் வாங்கணும். சரி இவங்களுக்கு ஸ்டேஷ்னரி வாங்கணும் அப்படின்றனால வந்தோம். அங்கே வந்து பார்த்தா முன்னாடியே ஒரு லில்லி செடி மாதிரி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. சரி இதுதான் நல்லா இருக்குது அப்படின்னு உள்ளே எட்டி பார்த்தா அதில் மீன் இருந்தது. மீனெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வழியாக உள்ளே வந்தோம். உள்ளே என்ட்ரன்ஸில் வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்னு போட்டிருந்தாங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தோம். வந்ததுமே ஃபஸ்ட்டு ஷூ தான், ஷூ பாலிஷ். rakesh வந்து ஷூ பாலிஷ் ஃபஸ்ட்டு வாங்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷூ பாலிஷ்க்கு வந்தோம். நிறைய எல்லாம் இது வேணுமா இது வேணுமா எடுத்து பார்த்துட்டே இருந்தாங்க. பட் நான் ஒன்றுமே வாங்கி கொடுக்கல. பிளாக் கலர் மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் பென்சில் செக்ஷனுக்கு போனோம். அங்கே போய் அம்மா இது வாங்கலாமா, இது நம்மக்கிட்ட வெரைட்டியாக இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குது, பாக்ஸ் பாருமா வெரைட்டியாக இருக்குது, லாக்கர் போட்ட பாக்ஸ் எல்லாம் இருக்குது, எனக்கு இது வாங்கித்தாங்க அது வாங்கித்தாங்கன்னு கேட்டாங்க. நான் எதுவுமே வாங்கி தரல.
ஏன்னா எல்லாமே வீட்டில் இருக்குது. அதுக்கப்புறமா கடைசியாக ப்ரெஷ் இருக்கிற சைடில் வந்தோம். ப்ரெஷ் இருக்கிற சைடில் வந்தால் இது எலக்ட்ரிக் ப்ரெஷ்ஷு மா, இது பட்டன் அமுத்துனா போதுமா, அதுவே பல்லு விளக்கிக்குமா, எனக்கு பல்லு விளக்குற வேலை கூட மிச்சமாயிரும் அப்படின்னு எல்லாருமே காமெடி பண்ணி பயங்கரமாக சிரிச்சுட்டே இருந்தாங்க சத்தம் போட்டு. டேய் இது கடடா, இப்படியெல்லாம் சத்த சத்தமாக பேசாதீங்கடா அப்படின்னு சொல்லி அங்கேருந்து வந்துட்டு எலிமேட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எலிமேட்டு வாங்கினோம். இதில் rakesh ஓட்ட வைக்கலாம், அவங்க அப்பா ஓட்ட வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி பேசிகிட்டே வந்துட்டு இருந்தாங்க.
அது நீ வந்து இது என்ன இங்க போய் நோண்டிட்டு இருக்குல்ல, அது இங்க இருக்குது பாரு.
கை வைக்காத, இரு, சென்சார் சென்சார்.
ஏய், பேய் வந்துருச்சு. இங்க பாருப்பா, இங்க எல்லாரும் வா.
சொன்ன
என்ன சொன்ன?
இங்க பாரு.
அங்கிருந்து காமெடி பண்ணி முடிச்சுட்டு திருப்பி இங்கே வந்து பார்த்தா மீன் செக்ஷனு, ஃபைட்டர் மீன் நிறைய வெரைட்டி வெரைட்டியாக போட்டிருந்தாங்க. நம்ம பிள்ளைங்க மீனை பார்த்தா சும்மாவா விடுவாங்க? அம்மா இது வாங்கலாமா, அம்மா ஃபுட்டோட வருதுமா, அம்மா இது வாங்கலாமா அது வாங்கலாமா அப்படின்னு சொல்லி ஆளாளுக்கு ஒரு ஒரு மீனை தூக்குறாங்க. ஒரு மீன் ஒன்று 200 ரூபா போட்டிருக்குது. இவங்க 3 மீன் 4 மீன் எடுத்தாங்க அப்படின்னா அவ்வளோதான், பாக்கெட்டே காலி ஆயிரும். சரி அளவாக மட்டும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு அங்கேருந்து பில்லெல்லாம் போட்டுட்டு சரி வாங்கடா வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தேன். கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா அங்கே செக்கிங்க்கு வந்து பார்த்துட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்தோம். ஜாலியாக இருந்தது. நிறைய திங்ஸ் இவங்களுக்கு வாங்கி கொடுக்கல, ஒரு அளவாக தான் திங்ஸ் வாங்கி கொடுத்தேன். ஏன்னா நிறைய திங்ஸ் இருந்தது இல்லை, அதனால் மளிகை சாமானமும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாலுமே இது வந்து ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஏன்னா ஒரு ஃபேமிலியாக நம்ம போய் ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி போய். இப்படி போனதில் அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம், எனக்கு ஒரு சந்தோஷம். அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு போன மாதிரி ஆச்சு, அவங்களுக்கு தேவையான திங்ஸு வாங்கின மாதிரி ஆச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்தது. அப்புறம் அப்படியே வந்தோம். வர வழியில் வீடு பக்கம் வர வர பார்த்தோம் அப்படின்னா என்னடா அந்த சைடெல்லாம் இருட்டாக இருக்கே, மேகங்களெல்லாம் கருமேகமாக இருக்கே, ஒரு வேளை மழை வருமோ அப்படின்னு யோசிச்சு பார்த்துக்கிட்டே போயிட்டே இருக்கோம். ஏன்னா இந்த சைடெலாம் பயங்கர வெயிலாக இருந்தது, சரியான வெயிலாக இருந்தது. கார்லேயே உட்கார முடியாத மாதிரி வெயிலாக இருந்துச்சு. பாருங்க எவ்வளோ மேகமாக கருமேகமாக ஆறிடுச்சு. சரி பரவாயில்ல, உடம்பு கொஞ்சம் கூலிங்காக இருக்குது, இப்போதான் வெயில்ல இருந்துட்டு வந்தோம் அப்படின்னு இங்கே திரும்பி பார்த்தோன்னா இவங்க கார்ல பாருங்க என்னென்ன சேட்டை பண்றாங்கன்னு. ஒருத்தர் தூங்கிட்டான், அவ்வளோதான், சரியான தூக்கமா தூங்கிட்டு இருக்கா. பயங்கர மழையாயிடுச்சு. பாதி வரைக்கும் வந்ததும் மழையே இல்லை, சரியான வெயில். எவ்வளோ வெயிலுன்னா அவ்வளோ வெயில். நான் என்ன பண்ணேன்னா சைடில் இருந்து அந்த மிரருக்கெல்லாம் என்ன பண்ணிட்டேன், என்னோட ஷால் எடுத்து வெயிலில் வெயில் அடிக்குதேன்னு திரை போட ஆரம்பிச்சிட்டேன். இங்கே வந்து பாதி வழியில பார்த்தா மேகமூட்டம் மாதிரி இருந்துச்சு. என்னடா மேகமூட்டம் மாதிரி இருக்கே, சரி பரவாயில்ல கொஞ்சம் கூலிங்கா இருக்கும்னு நினைச்சேன். மழை வரும்னு நினைக்கவே இல்லை. பயங்கர சந்தோஷமா இருக்கு, செமையா இருக்கு.
மழையில நாங்க கைங்கால் கழுவிட்டோம்.
திங்ஸ் எல்லாமே ஒண்ணுமே எடுக்கவே இல்லை. மழையிலே வந்து கையெல்லாமே கழுவியாச்சு.
இது நல்லா சூடா இருக்கு.
போது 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 வா.
ஒரு வழியா மழை முடிஞ்சிருச்சு. நாங்க வந்ததும் பயங்கர மழையா இருந்தனால அப்பமே எடுக்க முடியல. அதனால சரி கொஞ்சம் மழையெல்லாம் நிக்கட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டோம். வந்து ஓப்பன் பண்ணதும் அம்முக்குட்டி பாருங்க, அம்மா என்னென்ன எடுத்து வச்சிருக்கா அப்படின்னு.
அங்க பாரு, அவ எல்லா
கலாய்க்கிறதுல வாசுதான் நம்ம ஸ்பெஷல் ஃபோர்ஸ்.
யாருக்கு என்ன எனக்கு வேணும் பாருண்டு வேணும்.
நிறைய ஐட்டங்கள் அங்க இருந்தது. பட் அதை வந்து ஒவ்வொன்றா இது வேண்டாம், இது வேண்டாம், இது வேண்டாம், இது வேண்டாம்னு கழிச்சு கழிச்சு விட்டாலும் இவங்க தொல்லை தாங்காம கொஞ்சம் வேலை வாங்கிட்டு வந்துட்டேன். என்ன பண்றது?
rakesh அண்ணா சக்சஸ்ஃபுல் சக்சஸ்ஃபுல் சக்சஸ்ஃபுல்.
எப்படியா நான் வந்து எதுவுமே அதிகமா வாங்கவே இல்லை. எனக்காக abi ama வாங்கிட்டு வந்தாங்க. நான் மேக்ஸ் போட்டு தர போனா நீ இதுல படி அப்படின்னு சொல்லி abi ama தான் இவ்வளோ பெரிய நோட்டு வாங்கிட்டு வந்தாங்க.
அம்மா அன்றுண்டு தானே கேட்டாங்க.
ஏன் அன்ரூல் அந்த கடையில் இல்லை? இவ்வளோ பெரிய நோட்டு அன்ரூல் அந்த கடையில இல்லை. நான் அப்புறம் எத்தனை நோட்டு போய் தேடிட்டு இருக்கிறது?
ரூல் தான்.
அப்புறம் நான் வந்து ரொம்ப கடிச்சு பிடிச்சி 10 நாள் இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன். மேக்சிமம் வாங்கலை, கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். இந்த நோட்டு வந்து எதுக்கு வாங்கியிருக்கேன்னா, எவ்வளோ பெரிய நோட்டு இப்போ தான் வந்து கிடைக்கிது. நாங்கள் படிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி நோட்டு இருந்தது, இப்போ தான் இதெல்லாம் கிடைக்கிது. முக்கியமான சம்ஸ் எல்லாம் போடுறதுக்கு தான் இந்த நோட்டு வாங்கினேன். புடி, சரியா?
கொஞ்சம் கொடுக்காக்கா ஒரு நிமிஷம்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. அடுத்தது என்ன வாங்கினேன் அப்படின்னா, நம்ம லைனா என்னென்ன வாங்கணும் அப்படின்னு பார்த்துடலாம்.
இங்க இரு.
இந்த பேனாவை பார்த்துட்டீங்களா? ஓகே. அடுத்தது இந்த லைன்ல இருந்து வரலாம். இந்த லைன்ல இது வந்து இந்த rocket launcher, junior rocket launcher அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வெரைட்டியா இருந்தது. இதை ஓப்பன் பண்ண போனா அந்த சைடு கட் பண்றாங்க.
ம்,
டன் டடன் டன் டன் டன்.
இது என்ன மைக் மாதிரி இருக்குது?
மைக்கு மாதிரியே இருக்குல்ல, இது என்னன்னு தெரியல.
லா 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 லா.
அநேகமா இது வந்து இரு இரு இது வந்து பாக்குறதுக்கு மைக்கு மாதிரியே இருக்குல்ல. ஏன் போனா சூப்பரா இருக்கு.
ஆமா ஆமா
அம்மா இருமா, ஒரே நிமிஷம் இருமா.
இரு இரு, இது இப்ப என்ன பண்ணுன்னா,
அம்மா அடிச்சதுமா. அம்மா
சூப்பரா இருக்கு, செமையா இருக்கு. ஆக்சுவலா இது வந்து இந்த தெர்மாக்கோல் தான். இந்த தெர்மாக்கோல்ல இப்படி வச்சுட்டோம் அப்படின்னா இதை இழுத்து
மாமா அம்மா வேண்டாம்.
இப்படி விட்டோம்னா செம சூப்பரா இருக்கு.
செம சூப்பர்.
அம்முக்கு வந்து பயங்கரமா இருக்கு. அதை எடுத்துட்டு வந்துரு, எடுத்துட்டு வந்துரு. ஐயோ ஈரமா இருக்குது, மழையில நனைஞ்சிரும். சூப்பரா இருக்கு. இதோட ரேட்டு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா 400 ரூபா. 400 ரூபாய்க்கு இது ஒர்த்தபுளா இருந்தனால சரி இது ஓகே, இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி இதை எடுத்துட்டோம்.
அம்மா பாரு.
இந்த இதுக்குள்ள அப்படியே போட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. இந்த ஸ்லேடு வந்து அச்சு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டான். அச்சு மட்டும் இதுல எழுதாம இருக்கட்டும், இந்த ஸ்லேட்லயே அவன் மண்டை பொழந்துடணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இந்தா
இருமா,
அடுத்தது வந்து
புடி.
ஓபன் பண்றேன்.
இது வந்து நம்ம அம்மு குட்டிக்கு இரு ஓப்பன் பண்ணாத.
இது வந்து ஃப்ரண்ட் சைடு மல்ல இல்ல, back side. Front side and back.
ஓ இதை ஓப்பன் பண்ண, ஆமா கரெக்ட். இந்தா நீயே ஓப்பன் பண்ணு. ஓகே, இந்த ராக்கெட்டை நம்ம அப்புறமா விட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த ஸ்லேட் எதுக்காக வாங்கணும்னா நம்ம அம்மாக்கு
அம்மா கண்டே.
அம்முக்கு ஸ்லேட்டு ஏன் வாங்கினேன்னா
அதனால வந்து
அக்கா ஃபர்ஸ்ட் அம்மு கிட்ட கொடுக்கா.
எழுதிட்டே இருக்கிறான். இல்ல அக்காவே எழுதிட்டு. அம்மோ இந்த ஸ்லேட்ல நீ இனிமே எழுதணும் சரியா? ஆ இம் மோ அம்மோ
இந்த ஸ்லேட்டுக்கு பின்னாடி வந்து என்ன இருக்குதுன்னா வந்து ஆப்பிள், பால், இல்ல பேர்டு, கேட், டாக், இல்ல டவ், எலிபென்ட், பிஸ், கிரேப், ஹனி, ஐஸ்கிரீம், ஜட்டு ஜட்டு பார் ஜீப்ரா, ஜண்டு பாம், ஜட்டு bomb.
ABCD. சரி ஜட்டு ABCD ஜட்டு வரைக்கும் இந்த ஸ்லேட்.
A to Z.
அது ஏ
இதுலதான் இனிமே அம்மு எழுதணும்னு நான் அம்முக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன்.
A first அம்மு என்ன பண்றான்னு
இந்தா புடி,
இந்த அம்மு எழுதம்மு
கொடுங்கப்பா.
வேண்டாம்
எழுதம்மு எழுது.
எழுது, கைகளால் எழுத போகிறாள்.
அம்மு இப்பொழுது அவ கையெழுத்தை போட போகிறாய். குடும்பம் ஐயோ வெக்க வந்துருச்சு, அவளுக்கு வெக்க வந்துருச்சு.
எழுதிட்டா.
அச்சோ
எழுதுறா எழுதுறா.
அவளுக்கு எதுனா ஒரு பெருமை, கையை வர கண்ணை வர முடிக்கிறாவ.
சரி,
இங்க பாரு, இப்படி கூட அடிச்சுக்கலாம்.
ஓகே, இப்போ வந்து இதை வச்சு நம்ம அழிக்க பார்க்கலாம். வாங்க அழிக்கலாம்.
ஏன் கையில கூட அடிக்கலாம்ப்பா.
கையிலையும் அழிச்சுக்கலாம் அதுலயும் அழிச்சுக்கலாம். சரி, இதை க்ளோஸ்.
நம்மளுக்கு நாக்கு வச்சு கூட அழிச்சுக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
அடி
அதுக்கு அடுத்துதான் இவங்க 3 பேருமே வந்து லாங் சைஸ் ஸ்கேல் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால 3 ஸ்கேல் வாங்கியிருக்கேன். இந்தா குடி
என்னம்மா ரெண்டு தான் இருக்குது.
ஆமா ரெண்டு தான் இருக்குது.
குடுறா குடி. 3 பேர்த்துக்கு பிரிச்சு கொடுத்தாச்சு.
பிடிச்சாச்சு.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒன்று வாங்கினேன் அப்படின்னா இந்த இது
இதான் என்னோடதுப்பா.
மோல்டு
என்னது மோல்டு கிளே இல்லை,
மண்ணு கிளே கிளே.
மோல்டு
ஆ
இது வந்து கைனடிக் சாண்ட். ரொம்ப நாளுக்கு அப்புறமா நான் வந்து இதை வாங்கியிருக்கேன். இதை வந்து அம்மு கொடுக்காம தான் இதை வந்து இவங்க அச்சு இவங்க 3 பேரும் விளையாடுறதுக்கு வேண்டி
என்ன மாதிரி சின்ன குழந்தைங்க மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க இதை.
இதை வந்து இதை மட்டும்தான் இவங்களுக்கு பெரிய பக்கெட்டா கைனடிக் சாண்ட் வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஐயோ
ஐயோ அப்பா, தூக்கவே முடியலப்பா.
இப்போ இப்போ வந்து இதை ட்ரெஸ் பண்ணி பார்க்கலாம். ஏய் நானே கருப்பாக்குறேன், என் மேல தேக்குறேன்.
இதெல்லாம் சதற போ. அதான் உடைஞ்சிருச்சு.
இல்லடா, அது அப்படிதான்டா ஓபன் பண்ண.
இங்க பாருங்க, இப்போ வந்து என்ன நம்ம பண்ண போறோம்னா வந்து இது என்னது, முதலை
ஏ அது டைனோசர்
இல்ல,
எல்லாமே டைனோசரா இருக்குதுப்பா. சரி இப்போ நம்ம இது பண்ணி பார்க்கலாம். ஐயோ அழகா சாப்பிட்ற மாதிரியே இருக்குது.
வாவ், செம்மையா இருக்கு.
எடுத்து.
அதை எடுக்கும் போதே நல்ல ஒரு இதா இருக்கு.
ஏய் எனக்கு கொஞ்சம் தானா.
இரு இரு இரு.
ஏ இரு rakesh.
ஆ சரி சரி சரி.
வாவ் சூப்பரா இருக்குது, செம்மையா இருக்குது. இப்போ வந்து இந்த என்ன டைனோசர் வந்து தட்ட போடும், இதுக்குள்ள தட்டு போடும் தட்டு.
ம் ம்
இரு இரு இரு.
ஆ
ஏய் போதும் எடுறா.
அம்மா வரமாட்டேதுமா, இது நிறைய போட்டோமான்னு தெரியல.
நெத்தி அடி உனக்காக சொல்லி அடி.
எடு. வரவே மாட்டேங்குது.
ஐயோ வரவே மாட்டேங்குது.
கொண்டாங்க, எங்களுக்கு இதெல்லாம் தெரியல. குடு.
ஆட்டுகளுக்கு குளுக்கு குளுக்கு.
செம சூப்பரா வந்துருச்சு, அழகா வந்துருச்சு.
கொஞ்சம் ஃபினிஷிங் பண்ணா முடிஞ்சது.
ஃபினிஷிங் எல்லாம் வேண்டாம், இதுவே அழகா இருக்கு. இந்த இதை எடுத்து அதுலயே போட்டு வச்சிருங்க.
அதுக்கு மண்ணள்ளி போட. ஐயோ அது
அடுத்தது ஓகே, அடுத்ததா என்ன வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்வீட் என்னது ஸ்வீட் ஹோம்.
ஹோம் வந்து அது அந்த பசில்ஸ் மாதிரி வாங்கியிருக்கிறோம்.
ஓஹோ.
ஆமா, இங்க பாரு, இதுவும் அம்முக்குட்டிக்கு தான் வாங்கினது.
அம்மா குட்டிக்காக வாங்கினது.
இது வந்து ஸ்வீட் ஹோம். இந்த ஸ்வீட் ஹோம்னா இந்த புக்கு கொடு. இந்த ஸ்வீட் ஹோமை வந்து இந்த மாதிரி நம்ம செட் பண்ணணும். இந்த மாதிரி செட் பண்ணுறதுக்கு தான் இதை வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து எப்படி எப்படி செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். நான் நினச்சேன் பெருசாக இருக்கும்னு, இது என்னடான்னா இத்தனூண்டு இருக்குது. இதோட ரேட்டு வந்து 400 ரூபா. இது வந்து போனாக்கு இல்லை, போனாக்கு நீ அடுத்து படிக்கிறதுக்கு தான் டைம் இருக்குமே தவிர இதில் விளையாடுறதுக்கு டைம் இருக்காது. மெயினாக அச்சுவும் ராகேஷும் வந்து ஃபோன் பார்க்கக்கூடாது அப்படின்றனால தான் இதை வந்து வாங்கியிருக்கேன். நீங்கள் ரெண்டு பேருமே இதை வந்து எடுத்து இந்த மாதிரி வீடு கட்டணும், ஓகேவா?
கட்டி அம்மா அது கூட உட்கார வைக்கணும்.
சரிம்மா.
ஆமாம், என்னை உட்கார வைங்க. ஒரு பெரிய வீடாக கட்டி உட்கார வைக்கலான்னு இல்லை,
வீடு ரெடி ஆயிடுச்சா? வீடுமா?
ஏன் இங்க பாருங்க, வீடுக்கு பாருங்க கதவு.
இதில் இதை வீடு கட்டி இப்படி அது எல்லாமே இருக்கு. சரி, ஓகே, இனி அடுத்தது என்ன வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாமா? இது வந்து ஓப்பன் பண்ணு.
இது வந்து நான் ஓப்பன் பண்ணேன்.
இது வந்து நம்ம
இது வந்து அம்முக்குட்டிக்கு அபாஸ்கஸ் ஸ்கிப்பிட்டு மாதிரி.
அபாகஸ்.
அபாகஸ் கிட்டு மாதிரி. எப்படி
அபாகஸ் கிட்.
அபாகஸ் கிட்டுக்கு இது நல்லா யூஸ் ஆகும் அப்படின்றனால இது வந்து வாங்கியிருக்கோம்.
A4
ஓரளவுக்கு ராகேஷ்க்கும் அபாகஸ் தெரியும், இவளுக்கும் தெரியும், போனாவுக்கு தெரியாது. அதனால சரி இதுல இருந்து
எனக்கு அபாகஸ் தெரியும், ஆப்பிரிக்கா தெரியும், எல்லாம் தெரியும்.
சரி ஓகே, அண்டார்டிகா கூட தெரியும்.
அதுக்கப்புறம் வந்து நாங்க வந்து ரப்பர் வாங்கிக்கிறோம்.
ரப்பர் வந்து கொஞ்சம் வெரைட்டியா இருந்தனால ரப்பர் வாங்கினோம்.
ஐயோ, இது
நம்ம நிறைய ரப்பர்ஸ் வாங்கியிருக்கோம், இருந்தாலும் வந்து இந்த ரப்பர்ஸை பார்க்கும்போது கொஞ்சம் வெரைட்டியா
ஐயோ
அதுவும் கேரட்டை பார்க்கும்போது வந்து ஒரே ஜாலியாயிடுச்சு, அதனால வாங்கிட்டோம்.
இருந்தது. இதுல ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இது எரேசரா?
அதெல்லாம் யாராவது சொல்லலாம், ஷார்ப்னர் மட்டும் தான்.
ஷார்ப்னர்.
சாரி, ஷார்ப்னர் சார். இது நல்லா வெரைட்டியாக இருந்தனால இது வாங்கினோம். இதோட ரேட் என்னன்னு பார்த்தோன்னா 89 ரூபா இதோட ரேட்டு. ஓகேவா?
அடுத்தது வந்து ஒரு பேட்டரி வாங்கினோம். பேட்டரி வந்து டிவி பார்க்கறதுக்கு, அதே மாதிரி டிவி பார்க்கறதுக்கு பேட்டரி வாங்கிக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை.
அதுக்கு அடுத்ததா வந்து இந்த மாதிரி வெரைட்டியான பொம்மை வச்ச பேனா வாங்கியிருக்கோம்.
ஏ இல்ல
இதுல இருக்குது இந்த இதுல இருக்கிற வெரைட்டியான பேனாஸ்.
பேனா
இது வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் வெரைட்டியா இருந்தனால நான் இது எல்லாமே வாங்கிட்டேன்.
வாங்கியிருக்குது.
சூப்பரா இருக்குல்ல?
வா, இது அழகா இருக்குது.
ஏ அதான்ப்பா எனக்கு.
எது இது?
எனக்கு அப்படி
ஏய் எனக்கு இதுப்பா.
ஏன்
இது
இல்ல இல்ல பிங்க்.
சரி, எனக்கு எல்லாரும் பிரிச்சாச்சு. இது வந்து அம்முக்கு அபியம்மாக்கு, அவ்வளோதான் வந்து.
ஏய்
ஓகே சரியா? சரி, இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து
ஐயோ
இது ஆஹா,
இரு, இந்த பேனா வந்து கிளிட்டர் பேனா. நான் ஏதாவது கிராஃப்ட் மாதிரி அடிக்கடி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளிட்டர் பேனா.
ஆனால் எனக்கு இந்த பேனா ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன வயசுல இருக்கும்போது வந்து இந்த பேனா நிறைய வாட்டி யூஸ் பண்ணுவேன். எதுக்குன்னா வந்து டீச்சர் ஆகிட்டு நான் கஷ்டம்லாம் பண்ணிட்டு யூஸ் பண்ணிட்டே இருப்பேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்க எப்படி மின்னுது பாருங்க.
மின்னுது மின்னுது மின்னுது.
வேற கலர் ஏதாச்சும் பார்க்கலாம்.
எல்லா கலருமே இருக்கு. ஓகே போதும்.
ரெட் ரெட் red red red.
இது எல்லா கலருமே இருக்குது. இதையெல்லாம் எடுத்து நான் ஒளிச்சு வச்சிட போகிறேன். ஏன்னா நான் தான் வந்து கிராஃப்ட் இவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுப்பேன். இந்த கிராஃப்ட் செய்கிறதுக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்றனால இதெல்லாம் எடுத்து வாங்கி வச்சிருக்கிறேன். அந்த பின்னாடி இருக்கிற மீன் எடு. அடுத்ததா இந்த ஃபிஷ் வாங்கினேன். இது வந்து ஃபைட்டர் ஃபிஷ்ஷு.
இது வந்து போனக்காக்கு. இது போனக்காக்கு. இது எனக்கு.
இது கூடவே வந்து ஃபுட்டும் வச்சு கொடுத்துருந்தாங்க. அழகா இருந்தது பார்க்கறதுக்கு. இது வந்து அதுக்கான ஃபுட்டு, இதுல வந்து இதுக்கான ஃபுட்டு வச்சு கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது. ஒரு மீன் வந்து
இதுக்கு அதுக்கு ஜாஸ்தியா இருக்குது, இது கம்மியா இருக்குதுமா.
அது கம்மியாக தான் சாப்பிடும்டா.
அது கொஞ்சம் குண்டா இருக்கும், இது கொஞ்சம் கொஞ்சம் ஒல்லியாக தான் இருக்கும்.
இந்த
நான் வந்து இது எனக்கு பிடிச்சதுன்னு வாங்கினேன், இது போனக்காக்கு பிடிச்சதுன்னு வாங்கினாங்க. இது நான் வளர்த்த போறேன்.
இது வந்து
அதனால நான் என்னோட மீன் rakesh தானமாக கொடுத்துறேன். ஏன்னா அவன் தான் பார்த்துப்பான் மீன் எல்லாத்தையுமே வந்து. நான் மீனை பார்க்க நேரம் இல்லை எனக்கு.
நானே இது பார்த்துப்பேன்.
ஓகே. ஒரு மீன் வந்து 200 ரூபா. ரெண்டு மீன் வாங்கினோம். இதுல அம்முக்குட்டி பார்த்து பயங்கர ஹாப்பியா இருந்தா, அதுல ஒரு சந்தோஷம். ஓகேவா? இந்தா.
அப்புறம் வந்து எனக்கு ஸ்டிக்கர்ஸ் வாங்கினேன்.
இந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கா. இந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் வாங்கி எங்க ஒட்டுவா அப்படின்னே தெரியல.
அச்சு வந்து லுல்லு மால்,
இது பாருங்க, இதுல இருக்கிற அந்த கிளிட்டர் எல்லாமே வந்து
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ரெயின்போ எல்லாம் நல்லா இருந்துச்சா, நான் பிடிச்சி.
அச்சு வந்து லுல்லு மால்ல வந்து உரண்டு உருண்டு பிறண்டு பிறண்டு உருண்டு இந்த ஸ்டிக்கரை வந்து அச்சு வந்து வாங்கினா லுல்லு மால்ல.
இரு இரு. ஆமாம், இது வந்து இப்படி ஒட்ட வச்சுக்கலாம், இப்படி கீழே ஒட்ட வச்சுக்கலாம்.
அதை கீழே ஒட்டி
சூப்பராக இருக்கும். சரி
அதான்
அம்மா, அப்படியே உன்னை
ஓகே,
இங்கே
நெத்தியில ஒட்ட வச்சுக்கோமா.
இரு, விடு விடு விடு, போதும்.
பாருமா, மா இருமா, அது அப்படி இல்லை கொடு.
இதெல்லாம் வேஸ்ட்டு, சும்மா
இந்தா வச்சுட்டு போ.
அம்மா, அச்சு எப்படி அங்க போய் லுல்லு மால்ல உருண்டு பிறண்டுனா.
வாங்குறத.
ஆமாம், இது வந்து இந்த டேப்பு எனக்கு வேண்டி தான் நான் இந்த டேப்பு வாங்கினேன். இந்த டேப்பு எவ்வளோன்னா 55 ரூபா.
என்ன டேப்பு?
ஒட்டுற டேப்பு. rakesh வாய் அதிகமாக பேசணுன்னா ஒட்டிடலாம் அப்படின்னு இதை வாங்கினேன்.
அடுத்து வந்து இது வாங்கியிருக்கிறோம். இது வந்து பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக மூடியாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மூணாவது மாதிரியே இருக்குது.
பாட்டிலு வெரைட்டியாக இருந்தனால இதுவும் வாங்கினோம். இது வந்து கிளே. இந்த கிளேவை வச்சு இந்த வெரைட்டியான டிசைன்ஸ் வந்து இருக்குது இதில்.
பனானா பண்ணலாம் இப்போ.
பனானா இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே பண்ணலாம்.
பனானா இந்த கலர்லயா இருக்கும்?
அது மோல்டுடா.
இது என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
பீரு.
இல்லை, புளி.
புளி.
வளம்புளி,
ஏ இது என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
திராட்சை.
திராட்சை.
இது என்ன சொல்ல பார்க்கலாம்.
சரி இது என்ன அது என்னவா?
அது என்னமோ
ஏ இது என்னது?
இது பாப்பா, இது வந்து
பூசணிக்காய்.
போ.
பம்கின் பைனாப்பிள் இது எல்லாமே இருக்குது.
இங்க பாருங்க, பைனாப்பிள் எல்லாம் வச்சிருக்காங்க.
சரி ஓகே, இதெல்லாமே இருக்கட்டும் அப்படியே.
அப்புறம் வந்து ஸ்கெட்ச் வாங்கினது.
இதெல்லாம் எதுவுமே தரவே கூடாது இவங்களுக்கெல்லாம்.
ஸ்கெட்சுக்கு
அம்மா அப்புறம் வாங்கினேன்
உங்களுக்கு தான் கண்ணா, எல்லாமே உங்களுக்கு தான். ஓகேவா?
இது வந்து ஸ்கெட்ச் வாங்கினது.
அது மார்க்கரு.
இது ஸ்கெட்ச் இல்லை, மார்க்கர்.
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 இந்த மார்க்கர் வந்து எனக்கு தான் வாங்கினேன். ஏன்னா மசாலா டப்பாலெல்லாம் எழுதுறதுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்றனால இந்த மார்க்கர் எனக்கு தான் வாங்கினேன்.
ஆமா, இதுதான் நானும் நினைச்சேன்.
கீழே போட்டா. அப்புறம் இந்த பேண்டு, இந்த நூல் வந்து உள்ள நூல் வந்து எனக்கு வேண்டி தான் வாங்கினேன். இதில் வந்து பர்ஸு நம்ம போடலாம், பர்ஸு ஓகேவா? அப்புறம் பேண்டு போடலாம், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சும்மா டைம் இல்லாதப்ப போடலாம் அப்படின்ட்டு போடலாம்டா, எனக்கு தெரியும்.
இதுல எப்படி பேண்ட் செய்ய முடியும்?
பர்ஸ் எப்படி செய்ய முடியும் யோசிடா.
அதுக்கு அடுத்ததான் வந்து இது வந்து ஒரு பென்சில், என்னது ஸ்கெட்சு,
ஸ்கெட்சு
அந்த அந்த ஸ்பூன் ஸ்பூன்
ஸ்பூன் இல்லைடா, இருங்க இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
ஆமா, இது ஓபன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து பயங்கரமான ஒண்ணு. இதை பார்த்தா எல்லாம் ஓடிடுவாங்க. ஆமா.
இதுலயே இருக்குது.
அவங்களே ஸ்பூன் கொடுத்துட்டாங்க.
ஆமா,
ஸ்பூன் கொடுத்தாங்க.
ஏன் அச்சா, அவங்களே ஸ்பூன் கொடுத்துட்டாங்க.
அச்சு போய் பூனெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டா. பூனை அவங்களே கொடுத்துட்டாங்க அச்சு.
அது அந்த ஸ்பூன்ல தான் ஒர்க் ஆகும்.
தண்ணி இட்டுவாங்க, தண்ணி தண்ணி இட்டுவாங்க.
அம்மா இருமா இருமா.
இரு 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 இரு, ஒரு நிமிஷம் இரு இரு, நான் பண்றேன் இரு.
அம்மா நான் பண்ணி பார்க்கட்டா?
ஃபர்ஸ்ட் ப்ளூ கலர் ஓகேவா?
என்னம்மா வரைகிற?
அம்மா சன்
என்ன வரையலாம்?
அம்மா விநாயகர், அம்மா விநாயகர் சொல்லி போடுமா.
போடுமா.
அம்மா மீன் போடுமா.
எப்படா
சன் போடுமா. சன்
சன் என்ன இப்படியா இருக்கு?
அது அந்த பக்கம் வைக்க மாட்டாங்க, திருப்பி தானே வைப்பாங்க.
கம்முன்னு இருங்கடா.
ஒரு தண்ணி எடுத்துட்டு வா.
தண்ணியா?
இதை வந்து தண்ணியில் ஊற்றி இது பண்ணி பார்க்கலாம், பாடுதா பிடிக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
இது ஓடுதா பாடுதா மிதிக்குதான்னு பாக்க.
இதை வந்து இப்படி மேலே வருதான்னு பார்க்கலாம்.
ஐயோ வரமாட்டேது.
அச்சு என்னாச்சும் பேச்ச நம்பின இது வேற வாங்கிட்டு.
அம்மா திருப்பி பண்ணுமா.
அதான்
ஓ திருப்பி பண்ணுமா?
ஆமா அந்த ஸ்பூன் பண்ணுமா, இந்த சைடு பண்ணுமா. ஏய் கோவிந்தா கோவிந்தா கோ.
கோவிந்தா.
கோவிந்தா. ஒரு வேளை இது ஏ வருது வருது வருது
ஏ வருது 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 வருது. ஏ வருது வருது.
அதான்
ஏ அது நண்டு மாதிரி துள்ளுச்சு தெரியுமா?
வருது. நான் ஒரு வேளை சின்ன கப்பில் இருந்தனால அது அப்படி காட்டுதுன்னு நினைக்கிறேன்.
அதான் நான் சொன்னேன், பெரிய பவுல் எடுங்க, பெரிய பவுல் எடுங்கன்னு.
பெரிய பவுல் எடுத்து இதை நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம் ஓகேவா? ஆக்சுவலாக இது வந்து வருது பாருங்க, ஃபெயிலியர் ஆகி போச்சு.
ஃபெயிலியர் ஆகி போச்சு. இங்க பாருங்க, என்ன மாதிரி வரந்தா மீ கொக்கு மாதிரி வந்திருக்குது.
ஆனாலும் மீன் மாதிரியே மிதந்துட்டு நிற்குது.
இது பாருங்க.
என்ன நல்லா இருக்கோ இல்லையோ, இந்த ஸ்பூன் ரொம்ப நல்லா இருக்கு. சூப்பு குடிக்கலாம், அது செமையா இருக்கு.
அப்படி இங்க பாருங்க. அப்போ நம்ம சோப்பு கடைக்கு போயிட்டோம்னா இது வாங்கிட்டு குடிச்சிட்டு சூப் எடுத்து வந்துருவோம். நம்ம ஸ்பூன் எடுத்து வந்துருவோம். அப்போ நம்ம 4 பேருமே பண்ணலாம் இது.
அவ்வளோதான். இப்போ வந்து நாங்கள் வாங்கின திங்ஸ் எல்லாமே இதுதான் வாங்கினோம். நீங்கள் இந்த லீவுக்கு பர்ச்சேஸ் பண்ண போயிருந்தீங்கன்னா என்னென்ன வாங்குனீங்க அப்படின்னு வந்து மறக்காமல் சொல்லிடுங்க.
ஓகே, நான் போறேன், போய் படிக்க போறேன்.
சரி ஓகே, இந்த திங்ஸ் எல்லாமே இந்தா நீ தானே வாங்கின, உனக்கு தான் இது, நீ வச்சுக்கோ. என்னோட திங்ஸ் எல்லாம் நான் எடுத்துக்கிறேன், உனக்கு வாங்கின திங்ஸ் எல்லாம் நீ எடுத்துக்கோ. இது வந்து
எனக்கு இது மட்டும் தான் வாங்கணும்.
இது வந்து ரெண்டே நாளைக்கு மட்டும்தான். இந்த 2 நாள் முடிஞ்சதும் அடுத்தது உங்களுக்கான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே மெசேஜ் வந்திருக்கு. அந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே பண்ணணும். அப்படி நீங்கள் பண்ணலன்னா உங்கள் அப்பா கிட்ட என்கிட்ட அடி வாங்கணும். ஓகேவா? இந்த விளையாட்டு சாமானத்தெல்லாம் நானே பிடிங்கி வச்சுக்குவேன். ஓகே, அவ்வளோதான். இந்த காலாண்டு லீவில் நாங்கள் வந்து இதெல்லாம் தான் பர்ச்சேஸ் பண்ணோம். நீங்கள் என்னென்ன வாங்கியிருந்தீங்கன்னு மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணீங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.
ஐயோ, வாங்க போறோம்.
இதோட முடிஞ்சது. நீ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.
டாடா, பாய்.